அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் இப்போ பார்க்கலாம். அல்லாவை காண முடியுமா என்பதை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட தொடர்ச்சியாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயத்தை பற்றி அல்லாஹ் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இவ்வாறு கூறினான். அதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் நாலாவது அத்தியாயத்தில் நூற்றி ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் கூறுகிறான். நபியே, வேதத்தையுடையவர்கள் தாங்கள் விரும்பியபடி வானத்தில் இருந்து தாங்கள் மீது ஒரு வேதத்தை இறக்கி வைக்குமாறு உங்களிடம் கேட்கின்றனர். நிச்சயமாக இதைவிட பெரிய தொன்றையே மூசாவிடம் அவர்கள் கேட்டனர். அல்லாவை எங்களுக்கு கண்கூடாக காமியுங்கள் என்று கூறினார்கள். ஆகவே அவர்களின் அநியாயத்தின் காரணமாகவே அவர்களை இடி முழக்கம் பிடித்து கொண்டது. இது மட்டுமா, அவர்களிடம் தெளிவான அத்தாட்சிகள் வந்ததும் பின்னருமகளை கன்றை தெய்வமாக எடுத்துக்கொண்டனர். இதனையும் நாம் மன்னித்தும் அவர்களுடைய நபி மூசாக்கு பின்னும் நாம் தெளிவான அத்தாட்சியை கொடுத்தோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் அவர்களது சமுதாயத்தினர் மாத்திரம் அல்ல, உலகத்தில் எவரும் அல்லாவை பார்த்ததில்லை. இனிமேலும் உலகம் அழியும் நாள் வரை எவராலும் அல்லாவை பார்க்க முடியாது. இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் ஆறாவது அத்தியாயத்தில் நூற்றி மூணாவது வசனத்தில் கூறுகிறான். பார்வைகள் அவனை அடைய முடியாது, அவனோ பார்வைகள் அனைத்தையும் அடைகிறான். எவரின் பார்வைக்கும் அகப்படாத மிக நுட்பமானவன், மிக்க அறிந்தவன். மூசா நபிக்கு உதவிய ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் வேதத்தை பெறுவதற்காக நூஹ் மலையை நோக்கி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்த பொழுது தமது சமுதாய மக்களை ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொறுப்பில் விட்டு வந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இல்லாத அந்த தருணத்தை பயன்படுத்தி அவரது சமுதாயத்தில் உள்ள ஷாமிரி என்பவன் சமுதாய மக்களிடமிருந்து தங்க ஆபரணங்களை வாங்கி அதை உருக்கி அதன் மூலமாக ஒரு ஒரு காளை கன்றை உருவாக்கினான். பின்பு அதனுள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலடி மண்ணை எடுத்து போட்டான். அதிலிருந்து ஒரு சப்தம் வெளிப்பட்டது. இப்படியெல்லாம் செய்யுமாறு அவனது மனம் தூண்டியது. பிறகு சமுதாய மக்களை நோக்கி, இதுதான் கடவுள், மூசா தவறான வழிக்கு சென்று விட்டார் எனவும் கூறினான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் தன்னால் இயன்ற அளவுக்கு உபதேசித்தார். அவரை அந்த மக்கள் கொலை செய்து விடுவராக மிரட்டவே வேறு வழியின்றி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் மௌனமானார். ஷாமிரியின் சித்து வேலையையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயத்தின் நிலைமையையும் தன்னிடம் வேதம் பெற வந்துள்ள மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அல்லாஹ் கூறவே கோபமடைந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேதம் பெற்ற கையோடு வேகமாக தனது சமுதாய மக்களிடம் வந்தார். கோபத்தில் உச்சத்திற்கே சென்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது கையில் இருந்த வேத பலகையை க கீழே போட்டுவிட்டு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாடியையும் தலைமுடியையும் இழுத்து சமுதாய மக்கள் வழிகேட்டில் செல்வதை தடுக்காமல் ஏன் இப்படி விட்டுவிட்டாய் என்று கர்ஜித்தார். அப்போது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நிலைமையை எடுத்து கூறவே, ஷாமிரியின் பக்கம் திரும்பி, ஏன் இவ்வாறு செய்தாய்? இன்றிலிருந்து என்னை யாரும் தீண்ட வேண்டாம் என்றே சொல்லிக்கொண்டு திரிவாய் என சபித்துவிட்டு, நீ செய்த காளை கன்றை எரித்து சாம்பலாக்குகிறேன் பாரு என்றார். பின்பு தன் சமுதாய மக்களை நோக்கி உபதேசிக்கல் ஆனார். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் இருபதாவது அத்தியாயத்தில் எண்பது டு தொண்ணூற்றி எட்டாவது வசனம் வரைக்கும் கூறுகிறான். மூசா தூர்மலைக்கு வந்த சமயத்தில் அவரை நோக்கி அல்லாஹ், மூசாவே, நீங்கள் உங்களுடைய மக்களை விட்டு பிரிந்து இவ்வளவு அவசரமாக ஏன் வந்தீர்கள் என்று கேட்டான். அதற்கவர், அவர்கள் இதோ என் என்னை பின்தொடர்ந்தே வருகின்றனர். என் இறைவா, உன்னை திருப்திப்படுத்துவதற்காக அவசர அவசரமாக முன்னதாகவே உன்னிடம் வந்தேன் என்று கூறினார். அதற்கு அல்லாஹ், நீங்கள் வந்த பின்னர் உன் த நாம் உங்களுடைய மக்களை சோதனைக்கு உள்ளாக்கி விட்டோம். சாமிரி என்பவன் அவர்களை வழி கெடுத்து விட்டான் என்று கூறினார். உடனே மூசா பெரும் துக்கத்துடன் கோபம் கொண்டவராக தன்னுடைய மக்களிடம் திரும்பி வந்து, என்னுடைய மக்களே, உங்கள் இறைவன் உங்களுக்கு அழகான வாக்குறுதி அளிக்கவில்லையா? அவன் வாக்குறுதி அளித்த அதிக நாட்களாகிவிட்டவனா? அல்லது உங்கள் மீது உங்கள் இறைவனின் கோபம் இறங்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பி எனக்கு செய்த வாக்குறுதி வாக்குறுதிக்கு நீங்கள் மாறு செய்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், நாங்கள் உங்களுக்கு செய்த வாக்குறுதிகளுக்கு எங்கள் இஷ்டப்படி மாறு செய்யவில்லை. மாறாக அந்த சமுதாயத்தின் அணிகலன்கள் எங்கள் மீது சுமத்தப்பட்டன. அதை வீசினோம். இவ்வாறே ஷாமிரியும் வீசினான். அவர்களுக்காக உடலுடன் கூடி கூடிய காளை கன்றை அவன் வெளிப்படுத்தினான். அது சப்தமும் போட்டது. இதை கண்ட சிலர், இதுதான் உங்களுக்கும் மூசாவுக்கும் இறைவனாகும். இதனை மறந்துவிட்டு மூசா மலைக்கு சென்று விட்டார் என்று கூறினார்கள். அது எந்த சொல்லுக்கும் பதில் அளிக்காது என்பதையும் அவர்களுக்கு தீங்கு செய்யவும் நன்மை செய்யவும் அது சற்று பெற்றிருக்கவில்லை என்பதையும் அவர்கள் க கவனிக்க வேண்டாமா? இதற்கு முன்னதாகவே ஹாரூன் அவர்களை நோக்கி, என் சமுதாயமே, இதன் மூலம் நீங்கள் சோதிக்கப்பட்டுள்ளீர்கள். அளவற்ற அருளாளன்தான் உங்கள் இறைவன். எனவே என்னை பின்பற்றுங்கள், எனக்கு கட்டுப்படுங்கள் என்று கூறினார். அதற்கவர்கள், மூசா நம்மிடம் திரும்பி வரும் வரையில் இதன் ஆராதனையை நாங்கள் விடமாட்டோம் என்று கூறிவிட்டார்கள். மூசா அவர்களிடம் வந்த பின் ஹாரூனை நோக்கி, ஹாரூனே, இவர்கள் வழிகெட்டே போனார்கள் என்று நீங்கள் அறிந்த சமயத்தில் என்னை நீங்கள் பின்பற்றி நடக்க உங்களுக்கு தடை செய்தது எது? நீங்கள் என்னை பின்பற்றி நடந்திருக்க வேண்டாமா? நீங்கள் என்னுடைய கட்டளைக்கு மாறு செய்யவே கருதினீரா என்று கூறி அவருடைய தாடியையும் முடியையும் பிடித்திழுத்தார். அதற்கவர், என் தாயின் மகனே, என் தாடியையும் எனது தலையையும் பிடிக்காதீர்கள். எனது வார்த்தைக்காக காத்திராமல் இஸ்ரவேலரின் மக்களிடையே பிரிவினை ஏற்படுத்தி விட்டீர் என்று கூறுவீரோ என அஞ்சினேன் என்று ஹாரூன் கூறினார். பின்னர் மூசா ஷாமிரியை நோக்கி, ஷாமிரியே, உன் விஷயம் என்ன? ஏன் இவ்வாறு செய்தாய் என்று கேட்டார். அதற்கவன், அவர்கள் பார்க்காததொன்று நான் பார்த்தேன். தூதர் காலடி மண்ணில் ஒரு பிடியை எடுத்து எறிந்தேன். அது சப்தமிட்டது. இவ்வாறு செய்யும்படியாக எண்ணமே என்னை தூண்டியது என்று கூறினான். அதற்கு மூசா அவனை நோக்கி, இங்கிருந்து அப்புறப்படுத்திவிடு. நிச்சயமாக நீ எவரை கண்டபோதிலும் என்னை தீண்டாதீர்கள் என்று கூறித் திரிவதுதான் இந்த உலகத்தில் உனக்குரிய தண்டனை. நீ இதிலிருந்து தப்பவே மாட்டாய். இதோ நீ ஆராதனை செய்து கொண்டிருந்த தெய்வத்தை பார். நிச்சயமாக நான் அதனை உருக்கி பஸ்மமாக்கி கடலில் தூற்றிவிடுவேன் என்றும், உங்கள் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன் தான், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. அவன் அனைத் அனைத்தையும் அறியக்கூடிய விசாலமான கல்வி நாணயமுடையவன் என்று கூறினார். ஃப்ரெண்ட்ஸ், இதோட கண்டினியூஷன் நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.